வணக்கம். திருவெம்பாவை முதல் பாடல், மார்கழி இருபத்தி ஒன்றில். ஆதியும் அந்தமும் இல்லார் பெரும் சோதியையாம் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாய்த்தொலி போய் வீதி வாய்க்கேட்டலுமே விமி விமி மெய் மறந்து போதரமளியின் மேல் நின்றும் புரண்டிஞன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாளென்னே என்னே ஈதையும் தோழி பரிசெலோரம் பாவாய் ஈதயம் தோழி பரிசெலோரம் பாவாய். திருப்பள்ளி எழுச்சி முதல் பாடல். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற் இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்தெமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ்கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பாவை இருபத்தி ஓராவது பாடல். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியும் போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரம் பாவாய். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரம் பாவாய்.
திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை கேட்டு இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.